அன்று காலை மணி பத்து நாற்பத்தி ஐந்து முகூர்த்தம் என்று அனைத்து உறவினர்கள், நண்பர்கள் என்று அனைவரையும் அழைத்து அந்த பெரிய மண்டபத்தில் பெண் வீட்டார் ஆண் வீட்டார் என பரபரப்பாக வேலை பார்த்து கொண்டு, பெண் வீட்டார் பந்தில் இருப்பவர்களை நன்றாக பார்த்து கொண்டு, தம்பி இந்த இலைக்கு சாம்பார் ஊத்து, இந்த கேசரி வைப்பா என்று ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறமோ பொண்ணு முகூர்த்த புடவ மாத்திட்டு வர இவ்ளோ நேரமா, ஏய் சுவி இன்னும் எவ்ளோ நேரம்டி, கதவ தோரமா என்று அவள் தாய் மாதவி அவள் அறை வாசலில் நின்று கதவை தட்டிக் கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் தன் காலேஜ் செமஸ்டர் எக்ஸாம் என்பதால் காலையில் கிளம்பி சென்ற சுஜித்ரா என்ற சுஜியும் அங்கு வந்தாள். வந்தவள் தன் தாய் தன் அக்காவின் அறைக்கதவை தட்டிக் கொண்டிருப்பதை பார்த்தவள், அம்மா என்னாச்சு, ஏன் இப்போ இவ்ளோ பதட்டமா இருக்கீங்க என்று அவள் கேட்க, அதெல்லாம் ஒன்னும் இல்ல சுஜிமா, உன் அக்கா கல்யாண புடவை மாத்த போனா இன்னும் வரல, அதான் கதவை தட்டிட்டு இருக்கேன்டா, நீ போய் அப்பாவை கூட்டிட்டு வரியா செல்லம் என்று கூறினாள் மாதவி. அவளும் சரி என்று தலையசைத்துவிட்டு தன் அப்பா அழைக்கச் சென்றாள். அந்த அங்கு வந்தாள் மாதவியின் தங்கை நந்தினி. தன் அக்காவின் பதட்டத்தை கண்டவளுக்கு இப்பொழுது அவர்கள் இருக்கும் சூழ்நிலை புரிய அவளும் சேர்ந்து கதவை தட்டினாள். சரி வாங்க, நம்ம ஹீரோவை பார்த்துட்டு வந்துருவோம், வாங்க செல்லக்குட்டீஸ். இங்கு மணமேடை வெள்ளை நிற பட்டுச் சட்டையும் பட்டு வெஷ்டியும் அணிந்து கொண்டு ஜிம் செல்லும் ஆண்களுக்கு உண்ட உடலோடு மேடுக்காக கம்பீரமாக அமர்ந்திருந்தான் ஜீவா என்று ஜீவானந்தம். ரவிச்சந்திரன் அந்த திருமணத்திற்கு வந்த அனைத்து இளம் பெண்களின் கண்ணும் அவன் ஒருவன் மேல் மட்டும்தான் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த திருமணத்திற்கு வந்த அவனின் நண்பர்களோ, என்னடா இது, ஏதாவது ஒரு பொண்ணாவது நம்மள பாக்கும்னு பார்த்தா எல்லாம் இவன் மட்டும்தான் பாத்துட்டு இருக்காங்க, இவன் கூட நம்ம இருக்கிற இத்தனை வருஷத்துல ஒரு பொண்ணு கூட நம்மள பாத்துட்டு இல்ல, எல்லாம் இவனை மட்டும்தான் பாத்துச்சு, இப்போவும் அப்படிதாண்டா நடக்குது என்று குமுறனர். மூவரும் அவர்கள் கதிர், ஜான், நவீன். அந்த கத்தி கொண்டு அங்கு வந்தார் ஜீவாவின் தாய் சோபனா. என்னங்க பொண்ணு வளர்த்திருக்கீங்க, இப்படிதான் முகூர்த்த நேரத்துல ஓடி போவாளா என்று கோபமாக கத்தினாள். அதை கேட்ட அங்கிருந்த அனைவரும் என்னது பொண்ணு ஓடிப் போயிட்டாளா என்று நினைக்க அங்கிருந்த இளம் பெண்கள் அனைவருக்கும் மட்டும் மகிழ்ச்சியாக இருந்தது. உங்க பொண்ணு பண்ணிட்டு போன அசிங்கத்துக்கு பதில் என்ன பண்ண போறீங்க, என்ன சொல்ல போறீங்க என்று கேட்டாள் ஜீவாவின் சித்தி விசாலினி. அந்த நேரத்தில் அம்மா அம்மா என்று தன் தந்தை அழைத்து கொண்டு அங்கு வந்தாள் சுஜி. அவளை கண்டவர்களோ வில்லதனமாக சிரிக்க, அதைக் கண்ட பெண் வீட்டாருக்குதான் பயமாக இருந்தது.